அப்சர்வர், கண்காணிப்பாளர், அவரை பற்றி நம்ம உறுதிப்படுத்திட்டோம். கண்காணிப்பாளர் நமக்குள்ளே இருக்கிறாரு, அவர் எதனால் இருக்கிறாரு எல்லாத்தையும் நம்ம உறுதிப்படுத்திட்டோம். இப்போ அதில் வந்து நமக்கு எந்தவித சந்தேகமும் இல்லாமல் இருக்கணும். அதாவது ஜேகே என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் பேசிகிட்டு இருக்கப்போ கூட என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த இடத்துலையாவது சந்தேகம் வந்தால் அந்த இடத்துலையே நீங்கள் நில்லுங்க, நீங்கள் உங்களை கிளியர் பண்ணாமல் அடுத்த இடத்துக்கு போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து அப்சர்வர் இருக்காருங்கிறத கடந்த ஒரு 2-3 இதுகளில் பார்த்து அப்சர்வரை, அந்த கண்காணிப்பாளரை உறுதிப்படுத்திட்டோம். அவர் நமக்குள்ளே இருக்காருங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். இப்போ அந்த அப்சர்வர் வந்து அவர் மனச்சாட்சி இல்லைங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். ரைட், மனச்சாட்சி இல்லைங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த அப்சர்வர் வந்து நமக்குள்ளுக்குள்ளே செயல்பட்டுட்டு இருக்காருன்றது பார்க்குறோம். அவர் நிலையானவரா? அவர் ஒரு நிலையான மனிதரா? அதாவது அவர் நம்ம உருவாக்கின ஒரு பிம்பமாக இருந்தாலும் அவர் ஒரு நிலையானவரா அப்படின்னா என்னுடைய கேள்வி என்னென்னா, நம்ம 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 சாகிற வரைக்கும் அவர் நம்மளோட இருக்கார், அது நம்ம நம்ம மரணம் வரைக்கும் நம்மளோட இருக்காருங்கிறது உண்மை. ஆனால் நம்ம கேட்குற கேள்வி அது இல்லை. அவர் வந்து நீங்கள் வந்து நம்ம மனிதனாக நம்ம என்ன பண்ணுறோம், வெளி உலகத்தில் பலவிதமான செயல்கள் புரிகிறோம். ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் வேறு வேறு செயல்கள் புரிகிறோம், வேறு வேறு அனுபவங்கள் எடுக்கிறோம், வேறு வேறு கற்றல் எடுக்கிறோம். இது மாதிரி வாழ்க்கைங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயமா வெளியில் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு ஒவ்வொரு நிமிடமும் இருக்கிற மாற்றத்துக்குள்ளே நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்குள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த அப்சர்வர் அவர் நிலையானவரா இல்லை அவரும் மாற்றத்துக்குள்ளாகிறாரா? ஏன்னா இதுவும் நம்ம ரொம்ப கிளியராக ஆழமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ அந்த நம்ம வெளி உலகத்தின் உள்ள நடக்கிற விஷயங்கள், நம்ம கற்றுக்கிற விஷயங்கள், இதுகள் மூலமாக நம்ம பார்க்குற உலகத்தில் ஒவ்வொரு நிமிடமும் நம்ம வெளியில் மாறிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் அதே வேகத்துக்கு அந்த அப்சர்வர், அந்த கண்காணிப்பாளர் மாறாமல் அவர் அப்படியே ஒரே இடத்துல நிற்கிறாரோ? இது என்ன, எதுக்கு இந்த கேள்வி கேட்கப்படுது அப்படின்னா, முதல்ல முரண்பாடு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் எங்கே முரண்பாடு இருந்தாலும், எங்கே வேறுபாடு இருந்தாலும், எங்கே மனிதர்களுக்குள்ளே பிரிவினை இருந்தாலும், எதன் மேலே பிரிவினைகள் இருந்தாலும் பிரிவினை வந்து போராட்டம் தான். அது எப்போவுமே பிரிவினை வந்து ரொம்ப தவறான விஷயமா இருக்குது. இப்போ நம்ம என்ன கேட்க பார்க்குறோம் அப்படின்னா, நமக்குள்ளுக்குள்ளே ஒரு அப்சர்வர் இருக்கார், நம்ம இருக்கோம், அதுக்குள்ளே முரண்பாடு இல்லாமல் நம்ம இருக்கணும் தானே. இப்போ நம்ம அங்கேயே முரண்பாடில் இருக்கோம். இப்போ முதன் முதல்ல லைஃப்பில் நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, நம்மளே நமக்குள்ளே முரண்படுறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த முரண்பாடு எதனால வந்தது?
இந்த முரண்பாடு எதனால் வந்ததுன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்குள்ளுக்குள்ளே இருக்கிற கண்காணிப்பாளர், நமக்குள்ளுக்குள்ளே இருக்கிற கண்காணிப்பாளர் வந்து விரைவான மாற்றத்துக்குள்ளே இல்லாமல் இருக்கிறாரு. அதனால தான் முரண்பாடு வருது. ஏன்னா நீங்கள் செய்கிற செயல்கள், அறிவுகள், இதன் மூலமாக நீங்கள் வெளி உலகத்தை பார்க்குறப்ப வெளி உலகத்தில் வேகமான மாற்றங்கள் நடக்குது. அந்த வேகத்துக்கு நமக்குள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த இமேஜ் அப்சர்வர் வேகமாக வளர்ந்து வந்தார்னா அப்சர்வருக்கும் நமக்கும் உள்ளே போராட்டம் இருக்காது. இப்போ அவர் ரொம்ப ஒரு இடத்துல நின்றுறாரு, நம்ம வெளி உலகத்தில் இருக்கிறது வேகமாக முன்னேறிட்டு இருக்கோம், முன்னேற்றமோ அல்லது இதோ நடக்குது. இப்போ இது ரெண்டுக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கிற முரண்பாடு தான் நமக்குள்ளுக்குள்ளே நடக்கிற பெரிய மனப்போராட்டத்துக்கு காரணமாக இருக்குது. இதை உங்களால் யூகிக்க முடியுதா? மிக சரியாக பார்க்க முடியுதா? இப்போது இதை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஏதோ ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல முடியும். மொத்தத்தில் ஒரு முக்கிய ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நிறைய கதைகள் நமக்கு சொல்கிறாங்க. அந்த கதைகளின் மூலமாக ஒரு பொய் சொல்லாதேங்கிறதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க, திருடக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த மாதிரி கதைகளின் மூலமாக நம்ம வந்து அந்த கதைகளினுடைய நீதியை நம்ம உணர்கிற மாதிரியே நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இதனால் நம்ம எப்படி ஆயிடுறோம் அப்படின்னா, உண்மையை டைரெக்டாக உணராமல் இந்த மாதிரி கதைகள் மூலமாக வர்றப்ப கதைகளுக்கு நம்ம அதிகமான ஆர்வம் கொடுக்குறோமே தவிர அந்த கதைகளினுடைய உட்பொருளுடைய ஆர்வம் நம்ம கம்மியாகவே இருப்போம். இதை நீங்கள் உங்களுக்குள்ளே பரிசோதித்து பாருங்கள். உங்களுக்குள்ளே இந்த உண்மையை நீங்கள் தயவு செய்து பாருங்கள். எப்போவுமே இப்போ நிறைய இந்த ஆன்மீக விஷயங்களுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து நிறைய கதைகள் சொல்கிறதும் அந்த மாதிரி இருப்பாங்க. பட் ஜேகே ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க, எப்பவும் சீரியஸாக இருப்பாங்க. சீரியஸாக இருக்கிற மனிதன் தான் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள மனிதன் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியணும். இப்போ உங்களுக்கு இப்போ நான் இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லி இதை நான் புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த எடுத்துக்காட்டிலே சிக்கி போவீங்க, அந்த புரிதலுக்குள்ளே வரமாட்டீங்க. ரைட். உதாரணத்துக்கு இப்போ அதை நம்ம ப்ராக்டிஸே பண்ணி பார்த்துருவோம். இப்போது நான் வந்து ரொம்ப ஒரு மேரேஜ் டயத்துக்குள்ளே இருக்கிற நேரத்தில் நான் வந்து ஒரு இளமையாக இருந்திருப்பேன். ஒரு 26 வயசுக்கு அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறப்ப ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்தில் ஏதோ ஒன்றில் வந்து ஒரு அந்த பக்கமாக இருக்கிற ஒரு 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 பெண்ணை வந்து லேசாக தொட்டுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த பெண்ணும் அதை பார்த்துட்டு அதை என்னை மறுக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அதை என்னை மறுத்துட்டு அந்த பக்கம் போகிறாங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போ அந்த பெண் வந்து என் மேலே ஒரு அபிப்பிராயத்தை உடனே கிரியேட் பண்ணுவாங்க. இவன் ஒரு தவறான மனிதர், அந்த மாதிரி ஒரு அபிப்பிராயத்தை அவங்க கிரியேட் பண்ணுவாங்க. அந்த கிரியேட் பண்ண அபிப்பிராயத்தை அவங்க எப்போவுமே அதை மனசில் இறுக்கமாக வச்சுருப்பாங்க. எவ்வளவு காலங்கள் மாறினாலும் அவங்க அதை இறுக்கமாக வச்சுருக்கிறாங்க. ஏன் இறுக்கமாக வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, கால மாற்றத்தை அவங்க கால மாற்றத்தில் நான் வந்து அந்த செயலை தாண்டி நான் வளர்ந்துருக்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கலாம், ஆனால் அதை மறக்காமல் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ரைட்? இப்போ அவங்க மறக்காமல் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த அப்சர்வர், அவங்களுடைய கண்காணிப்பாளர் வந்து என் மேலே காசியஸாக இருக்கிறதுக்கோ செக்யூரிட்டிக்கோ அதை வந்து அதை இறுக்கமாக பிடிக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க நிலை இல்லாமல் இருக்கிற அந்த, அதாவது அந்த அப்சர்வரை நிலைப்படுத்த பார்க்குறாங்க. ரைட்? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதை இப்போ நான் இந்த நடந்த செயலை என்னுடைய மனைவியும் பார்த்துட்றாங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதை எனக்குள்ளே ஒரு குற்ற உணர்வாக நிலையாக வச்சிடுறேன். ரைட்? இப்போ நான் இந்த எனக்குள்ளே இந்த குற்ற உணர்வாக நிலையாக வச்சுருக்கிறப்ப என்னுடைய அப்சர்வரை நான் வந்து ஒரு நிலைப்படுத்துகிறேன். அது ஒரு நடந்து முடிஞ்ச விஷயம், அது சரியோ தப்போ. இப்போ பாருங்கள், எதிர்த்தாப்பில் இருக்கவங்களும் அந்த விஷயத்துக்குள்ளேயே அதை ஒரு நிலைப்படுத்துகிறாங்க, அந்த அப்சர்வரை, அந்த கண்காணிப்பாளரை. நானும் அந்த கண்காணிப்பாளரை நிலைப்படுத்தி எனக்குள்ளே ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறேன். என்னுடைய மனைவியும் இன்னொரு பக்கம் அதை பற்றி நினைக்கிறாங்க. இப்போ இந்த உதாரணத்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்ல வர்றோம், ஒரு நிலையான அப்சர்வரை நிலைத்த தன்மையில் வச்சுருக்கீங்க, ஆனால் வாழ்க்கை நிலை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத, அதாவது உள்ளது வந்து எப்போவுமே மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு உதாரணத்தை சொல்கிறோம். இப்போ இந்த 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 உதாரணத்தினுடைய ஒரு இது ஒரு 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 தன்மையான உதாரணம் இல்லை, பட் இருந்தாலும் நீங்கள் இந்த உதாரணத்துக்குள்ளே சிக்கி போயிட்டு இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு பார்க்குறத விட டைரெக்டாக இந்த விஷயத்தை உங்களுக்குள்ளுக்குள்ளே முழுமையாக நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கண்காணிப்பாளராகிய அந்த அப்சர்வர் வந்து ஒரு நிலைத்த தன்மையை எப்பவுமே விரும்புகிறாரு. அவர் வந்து உங்கள் ஈகோவையோ எதையோ ஒன்று இறுக்கி பிடிக்கிறாரு. ஆனால் வாழ்க்கை அப்படி இல்லை. வாழ்க்கை வந்து ஒரு ஒரு ஓட்டம், ஒரு பெரும் பிரவாகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. பிரவாகமாக ஓடிக்கிட்டு இருக்கிற இடத்துல அவர் ஒரு இடத்துல நிற்கிறாரு. இப்போ அவரையும் கொஞ்சம் ஓட விட்டோம் அப்படின்னா அது அன்பு. அப்போ நம்ம பேசுகிற எல்லா விஷயங்களும் அந்த அன்பினுடைய அடிப்படை தான். இப்போது இந்த முரண்பாடை நம்ம எப்படி களைகிறது? அந்த அப்சர்வருக்கும் நமக்கும் இருக்கிற இந்த இந்த டிஸ்டன்ஸ், இந்த இதை எப்படி நம்ம களைகிறது? இதை பற்றி நீங்கள் ரொம்ப தீவிரமாக நமக்குள்ளே எக்ஸசைஸ் பண்ணி பார்க்கணும். அப்போது இந்த வேறுபாடு தெரிஞ்சதுன்னா அந்த வேறுபாடு அப்சர்வ் பண்ணுறப்ப அந்த முரண்பாடுகளும் குறையிறதை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து பேசுவோம். Thank you.